Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது எழுத்துக்கள் மாறி மாறி கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த எழுத்துக்களை வரிசையாக அடுக்கினால் ஒரு அழகான சொல் கிடைக்கும். அந்த சொல் அந்த சொல்லை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒன்று. இது வந்து தமிழ் வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தமிழில் ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சிறிய விளையாட்டு மூலமாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகி வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, இன்றைக்கான எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக பார்க்கலாம்.
நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருப்பது நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ஆனால் நான்கு எழுத்துக்களும் எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் அழகான ஒரு சொல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு பழம். திரையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது ஒரு அழகான சொல். அந்த சொல்லிற்கான எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. அந்த எழுத்துக்களை ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்தி அடுக்கினால் அழகான ஒரு சொல் கிடைக்கும். குறிப்பு, அது ஒரு காய். திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது ஏழு எழுத்துக்கள். இந்த ஏழு எழுத்துக்களும் அதன் இடத்திலிருந்து மாறி உள்ளன. இந்த ஏழு எழுத்துக்களையும் நீங்கள் வரிசைப்படுத்தினால் உங்களுக்கு கிடைப்பது ஒரு அரிசி வகை. திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மூன்று எழுத்துக்கள் மட்டுமே. இந்த மூன்று எழுத்துக்களும் எழுத்துக்கள் மாறி மாறி உள்ளது. இந்த மூன்று எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தினால் உங்களுக்கு அழகான ஒரு சொல் கிடைக்கும். குறிப்பு, அது ஒரு எண்ணெய் வகை.
திரையில் உங்களுக்கு வந்து நிற்பது மூன்று எழுத்துக்கள். இந்த மூன்று எழுத்துக்களையும் வரிசைப்படுத்துங்கள். ஒவ்வொரு எழுத்தாக வரிசைப்படுத்தி அடுக்கினால் ஒரு அழகான ஒரு சொல் கிடைக்கும். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஏழு எழுத்துக்கள். இந்த ஏழு எழுத்துக்களும் தங்கள் இடத்தில் இல்லாமல் இடம் மாறி உள்ளன. இந்த ஏழு எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தினால் உங்களுக்கு கிடைப்பது ஒரு பருப்பு வகை. திரையில் நீங்கள் பார்ப்பது மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த மூன்று எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தி அடுக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அழகான மூன்றெழுத்துச் சொல் கிடைக்கும். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் எழுத்துக்களின் எண்ணிக்கை மொத்தம் ஐந்து. இந்த ஐந்து எழுத்துக்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்தி அடுக்கினால் உங்களுக்கு ஒரு அழகான சொல் கிடைக்கும். அது ஒரு நறுமணப் பொருள். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இரண்டு எழுத்துக்கள். இந்த இரண்டு எழுத்துக்களும் தங்கள் இடம் மாறி வேறு இடத்தில் அமைந்துள்ளது. இரண்டு எழுத்துக்களையும் வரிசைப்படுத்துங்கள். ஒரு அழகான சொல் உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு மலர். தற்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது மொத்தம் ஆறு எழுத்துக்கள். இந்த ஆறு எழுத்துக்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்தி அடுக்கி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு மரம். திரையில் வந்து நிற்பது மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த மூன்று எழுத்துக்களும் தங்கள் இடத்திலிருந்து மாறி உள்ளன. இந்த மூன்று எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தி பார்த்தால் உங்களுக்கு கிடைப்பது ஒரு விலங்கின் பெயர். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை இரண்டு.
இந்த இரண்டு எழுத்துக்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தினால் உங்களுக்கு அழகான ஒரு சொல் கிடைக்கும். மிகவும் எளிமையாக இந்த சொல்லை நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். குறிப்பு: இது ஒரு பறவை. திரையில் உங்களுக்கு வந்து கொண்டிருப்பது மூன்று எழுத்துக்கள். இந்த மூன்று எழுத்துக்களும் தங்கள் இடத்தில் இல்லாமல் வேறு இடத்தில் அமைந்துள்ளன. முதலில் மூன்று எழுத்துக்களையும் வரிசைப்படுத்துங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஒரு அழகான சொல் கிடைக்கும். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மொத்தம் மூன்று எழுத்துக்கள். நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய சொல்லும் மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல்தான். இந்த மூன்று எழுத்துக்களையும் வரிசையாக அடுக்கினால் உங்களுக்கு அழகான ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு நீர்வாழ் உயிரினம். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மொத்தம் ஆறு எழுத்துக்கள். இந்த ஆறு எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தி அடுக்குங்கள். அவ்வாறு இந்த ஆறு எழுத்துக்களையும் கலைந்துள்ள ஆறு எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தி அடுக்கும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஆரோக்கியமான ஒரு கீரை வகை.